அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவ வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மரண பயம் நீக்கும் சின்னமஸ்தா தேவியுடைய மந்திரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தசமகா தேவியரில் ஆறாவது தேவியாக இந்த தேவியானவள் இருக்கின்றாள். இந்த சின்னமஸ்தா தேவியுடைய உருவம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களை பார்த்து அச்சுறுத்துகிற வகையிலேயே நமக்கு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கையில் ஆயுதம், இன்னொரு கையில் பார்த்திங்கன்னா அறுக்கப்பட்ட தன்னுடைய தலையே வச்சுருப்பாங்க. வேறு யார் தலை கூட தன்னோட தலையே அறுத்து இன்னொரு கையில் வச்சுருப்பாங்க. அதனால் பார்க்குறதுக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஆனால் இந்த கொடூர தோற்றம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லது செய்கிறவங்களுக்கும் நல்லவங்களுக்கும் கிடையாது. தீய எண்ணத்தை கொண்டுள்ளவங்களுக்கு, அந்த மாதிரி தீயதோடு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் அது மரண பயத்தை காட்டுறதுக்காக தான் அந்த மாதிரி இருக்காங்க. நல்லதே செய்கிறவங்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லாமல் நீங்கள் இந்த தேவியை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இந்த தேவிக்கு பார்த்திங்கன்னா பிரசண்ட சண்டிகை, அரித்தலச்சி அப்படின்ற பேர்லேயும் ஒரு சில இடத்துல கூப்பிட்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆண் பெண் உடலில் பார்த்திங்கன்னா ஏறி நிற்கிற மாதிரி தாண்டவம் ஆடுற மாதிரி உங்களோட தோற்றம் இருக்கும். என்னென்னு கேட்டால் இவங்களுக்கு காலடி கீழே இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டிங்கன்னா காமன் ரதி. ஒரு ரெண்டு பேர் மேலேயே நிற்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா காமத்தை அடைக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மந்திரத்தை நம்ம சொல்கிறோம், இல்லை உபாசனை எடுக்கிறோம், நமக்கு வந்து இந்த மாதிரி காம உணர்வுலாம் வருது அப்படின்னா முதல்ல இந்த சின்னமஸ்தா தேவியை நீங்கள் வணங்குங்க. வணங்கி இந்த மந்திரங்கள் சொன்னீங்கன்னா எல்லா விதமான காம உணர்வுகளையும் கட்டுப்படுத்துவாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் தொடர் போராட்டமாகவே இருக்குது, நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு தீயது செய்யணும் அப்படின்னு நினச்சி இந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது. அதை நமக்கே திருப்பி விட்டுரும். அதுதான் இந்த சின்னமஸ்தா தேவியை வணங்குறதுல ஒரு சிறிய பிரச்சனை. நீங்கள் பாட்டு அவங்க கையில் விட்டுடணும், எது பார்க்குறீங்க நீங்களே பார்த்துங்கன்ட்டு நீங்கள் அந்த உள்ளன்போடு நீங்கள் பாட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறத விட உங்களோட எதிரியானவள் பல வகையான துன்பங்களுக்கு ஆளாவாங்க. நீங்களே பார்த்து என்ன இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்ற அளவுக்கு அவங்க துன்பத்தை கொடுப்பாள். இந்த அவதாரம்னா பார்த்திங்கன்னா துர்கா தேவியோட ஒரு அவதாரம் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா முன்னாடியே நிஷும்பான ஒரு அரக்கன், அந்த அரக்கனை அழிப்பதற்காக சின்னமஸ்தா வந்து அவதாரமாக துர்கா தேவியானவள் எடுத்திருக்காங்க. அரக்கனை வந்து அழிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா போகும்போது தான் கூடவே ரெண்டு தோழியரை அழைத்துட்டு போயிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டால் வர்ணினி, டாகினி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. அரக்கனை வதம் பண்ணி முடித்த பிறகு பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு பசியாக இருக்கும். அந்த பசியில் வேறு யாரையும் எதுவும் சாப்பிட்றக்கூடாது. ஆனால் பசியோட தன்மை கோரத்தன்மை அதிகமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய தலையை அறுத்து அதுலேருந்து அந்த ரத்தத்தையே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதன் மூலம் பார்த்திங்கன்னா அவங்க பசி ஆறிட்டு தன்னோட இயல்பு நிலைக்கு, அதாவது வந்து கோபமாக இருந்தவங்க வந்து சாந்த நிலைக்கு வராங்க. இதனால் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய பக்தர்களுக்கோ தன்னை நாடி வந்தவங்களுக்கோ ஏதாவதுனா தன்னுடைய தலையே அறுத்து நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்றத அந்த தேவியோட அவதார நோக்கமும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த தேவியை நம்ம வணங்குறோம் அப்படின்னா நமக்கு எந்த தெய்வத்தையும் நம்ம வணங்க வேண்டாம்.
ஆனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த தேவியை வழிபாடு செய்யணும். இந்த சின்னமஸ்தா தேவி துர்கா தேவியால் படைக்கப்பட்ட நேரம் பார்த்திங்கன்னா வீரராத்திரின்னு சொல்லுவாங்க. வீரராத்திரின்றது ஒன்றும் கிடையாது. செவ்வாய்க்கிழமை, அமாவாசை திதி, மற்ற நேரம் பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம், இது மூன்றுமே சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் வீரராத்திரி. இந்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தனிமையான இடத்துல செய்யலாம், இல்லை உங்கள் வீட்டில் செய்யலாம். மயானத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். மயானத்தில் செய்யணும்னா நீங்கள் எப்பவும் போல் நான் ஏற்கனவே பதிவில் கொடுத்துருப்பேன். மயானத்துக்கு போகிறதுக்குன்னு சில பல வழிமுறைகள்லாம் இருக்குது. அது தெரியலன்னா நான் ஓரளவு சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, போகும்போது எலுமிச்சம்பழம் கொண்டு போங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் கொஞ்சோண்டு வந்து குங்குமம் தடவி நாலாக வெட்டிங்க. வெட்டி பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற தேவி எல்லாருமே வணங்கிட்டு, பூதகணங்கள் துர்தேவதை எல்லாத்தையுமே வணங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிறங்க. தெற்கு திசையை போட்டு உட்காருங்க. அங்கே முதல்ல யமதர்மனுக்கு நீங்கள் முதல்ல அவருக்கான மரியாதை நம்ம செலுத்தணும். யமதர்மன்கிட்ட ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சின்னமஸ்தா தேவியை வணங்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம், சின்னமஸ்தா தேவியோட மந்திரம், காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், இது எல்லாமே நீங்கள் மயானத்தில் 1008 உரு கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே போயிடுங்க. அப்பயே நீங்கள் உரு கொடுக்க ஆரம்பிக்கலாம். இல்லை மயானத்துக்கெலாம் போக முடியாது அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து வீட்டிலேயே உரு கொடுக்கலாம். தனிமையான இடமா இருக்கணும், யாரும் உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது. சின்னமஸ்தா தேவியோட புகைப்படம் இருந்துச்சுன்னா புகைப்படம் வைங்க. இல்லை அப்படின்னா துர்காவோட தேவியோடைய புகைப்படத்தை வச்சுட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி சின்னமஸ்தா தேவியை மனசால நினச்சிங்கன்னா, சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, தலையரிச்சு அந்த நெட்லேயே கிடைக்கிது பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மயானத்தில் செய்கிறதா இருந்தால் அசைவ படையல் போடுங்க. வீட்டில் செய்கிறதா இருந்தால் அசைவ படையல் என்றைக்குமே வீட்டில் போடக்கூடாது. வீட்டில் அசைவ படையல் போடாமல் நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் பலி கொடுத்துட்டு, இல்லைன்னா குமுட்டிக்காயை பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக என்ன வைக்கிறீங்க கேட்டிங்கன்னா, மாதுளம்பழத்துலேருந்து வெறும் அந்த ஜூஸ் மட்டும், பால்லாம் சேர்க்காம வெறும் ஜூஸ் மட்டும் புழிஞ்சி வைங்க. செவ்வரளி பூவில் அர்ச்சனை பண்ணுங்கள். குங்குமம் கூட வச்சுங்க. செவ்வரளி பூ ஒரு வாட்டி போட்டிங்கன்னா அடுத்து குங்குமம், இந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த குங்குமத்தை எதுக்குன்னு சொன்னால் தினந்தோறும் நீங்கள் வச்சுட்டு போகிறதுக்காக குங்குமத்தை பயன்படுத்துங்க. இப்போ சின்னமஸ்தா தேவியுடைய மந்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஐம் வஜ்ரவைரோச்சனியே ஹூம்பட் ஸ்வாகா. அப்புறம் காயத்ரி மந்திரம் பார்க்கலாம். ஓம் வைர ரோச்சனியே வித்மகே சின்னமஸ்தாய தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். மூல மந்திரம் ஓம் சின்னமஸ்தாய நமக. இந்த மந்திரங்களெல்லாம் நீங்கள் வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதிரி தொல்லையே சுத்தமாக இருக்காது. பில்லி சுனி ஏவல் எதுவுமே உங்களை நெருங்காது. ஒரு முறை இந்த தேதியில் நான் சொன்னக்கூடிய திரிராத்திரி, அந்த ராத்திரியில் நீங்கள் இந்த மாதிரி மயானத்தில் கொடுங்க, இல்லை வீட்டில் கொடுங்க. எல்லா செவ்வாய்க்கிழமைகளையுமே குறைஞ்சது 108 ஊர் கொடுத்தீங்கன்னா தான் நல்லது. அந்த சின்னமஸ்தா தேவியை வேறு என்னென்ன நாமங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னா, சின்ன கிரீவா, சின்ன மஸ்தா, சின்ன முண்டதாரா, அக்ஷதா, சோதா, சோமிரிகா, சஸ்வா, சோஷினி, சஸ்தசாதனா, சோமா, வைரோச்சினி, வைரோகா, பலிதானசினா, பலிபூஜித பிரப்தா, வாசுதேவர பிரஜிதா இப்படின்ற நிறைய பேரில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி அழைக்கிறாங்க. நம்ம ஊர்லேயுமே அரித்தலச்சி அப்படின்ற பேர்லேயும் வணங்குறாங்க.
இந்த வழிபாடு முறையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். நார்த் இந்தியா, அதாவது வட இந்தியாவில் பார்த்திங்கன்னா அதிகமாக வழிபாடு செய்கிறாங்க. யார் வேணாலும் வழிபாடு போகலாம். நல்ல விஷயமா இருந்ததுன்னா யார் வேணாலும் வழிபாடு செய்யலாம். இதில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, மனசில் தீய எண்ணத்தோடு நீங்கள் இந்த தேவியை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு நிறைய பிரச்சனை வருதா, உங்களுக்கு நீங்கள் பற்றி எதுவுமே நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்காம நீங்கள் நல்ல எண்ணத்தோடு நீங்கள் பாட்டு வணங்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே உங்கள் கண் கூட பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தீமையானது உங்களுக்கு எதிரியானவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். தீய எண்ணத்தோடு நம்ம வணங்குறோம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தூக்கம் முதல்ல இதுவாகும், கெட்ட கெட்ட கனவுகள் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக குழப்பங்களை ஏற்படுத்தும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணத்தோடு வணங்குங்க. இல்லை நான் வேறு ஏதாவது ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ண போகிறேன், எனக்கு இந்த காம உணர்வு தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்காக நீங்கள் வணங்கலாம். வணங்குனீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான எண்ணங்களுமே கட்டுப்படுத்திடும். அதே மாதிரி உங்களுக்கு மரண பயம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து எப்பப்பா நினப்போம், அங்கே போனால் இது நடந்துருமோ, நமக்கு எதாவது நோய் வந்தால் நம்ம இறந்துருவோமோ, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் இப்படி கூட வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை மட்டும் 108 முறை சொல்லுங்கள், எதுவுமே வேணாம். உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் அம்மன் படம் எதுவாக இருந்தாலும், துர்கை படம் இருந்தால் பரவாயில்ல, அம்மன் படம் இருந்தால் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பாட்டு சொல்லுங்கள். மந்திரம் சொல்லும் போது குங்குமம் மட்டும் போடுங்க. இது ஒரு எளிய முறை. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலும் உங்களை மரண பயன்றது சுத்தமாக இருக்காது. நன்றி. திருச்சிற்றம்பலம்.